Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோடு சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நான் தொடர்ந்து நாம் சங்கீத புத்தகத்தை தியானித்து கொண்டு வருகிறோம். நம்முடைய பைபிள் ஸ்டடியில் சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்தை கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். அதில் ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். துன்மார்க்கன் எப்படி இருப்பான், நீதிமான் எப்படி இருப்பான்னு சொல்லி தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறோம். துன்மார்க்குடைய வழி எப்படி இருக்கும், நீதிமான்களுடைய வழி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டு வருகிறோம். துன்மார்க்குடைய வழியை குறித்து அநேக காரியங்களை பார்த்தோம். இன்னைக்கு நீதிமான்களை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் ஆறாம் வசனம். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். இந்த சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் எத்தனையோ பேருக்கு தெரியும், மனப்பாடமாக சொல்லுவாங்க. அதை இங்கே சொல்ற கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நீதிமான்கள் வழி என்பது என்ன? நீதிமான்கள் வழி என்பது என்ன? இங்கே சொல்றாங்க, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தின் மேல் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவனாய் காணப்படுகிறான். அதே நேரத்தில் நீதிமான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இரவும் பகலும் வேதத்தில் நீ கர்த்தருடைய வேதத்தை தியானமாக இருக்கணும்னு சொல்லி நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். நீதிமான் நீதிமான் என்பவன் மூன்று வேளை ஜெபிப்பவன். எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, எல்லாரும் சொல்ல வரல. வேதத்துக்கு கட்டுப்பட்டு வேதத்தை வாசித்து வேதத்துக்கு பயந்து இருக்கிறவன் தான் நீதிமான். அவன் நிச்சயமா வேதத்துக்கு உண்மை உள்ளவனாக இருப்பான். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகிறேன். கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாருன்னு சொன்னா உண்மையா அதை பின்பற்றுவார்கள். அப்போ நீதிமொழிகள் இருபத்தி எட்டுல இருபதுல நம்ம வாசிக்கிறோம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற முடியும். உண்மை என்ன? கர்த்தருடைய வசனத்துக்கு பயந்து, கர்த்தருடைய வாக்குத்தத்துக்கு பயந்து, அது என்னைக்கு என் வாழ்க்கையில நிறைவேறும் என்று சொல்லி வாழ்க்கையில நடக்கிறான் பார்த்தீங்களா, அவன்தான் நீதிமான், உத்தமனாய் காணப்பட முடியும். அதாவது நல்லா கவனிங்க, ஒரு கர்த்தர் கர்த்தருக்குள்ளாக இருக்கிற ஒரு மனுஷன் வேதத்துக்கு பயந்து தினந்தோறும் வேதத்தை வாசித்த வேதத்துக்கு பயந்து அவன் நடப்பானானால் அவனுடைய வாழ்க்கையில எதிரிகள் வருவதே இல்லை. ஒரு வசனத்தை வாசிக்கிற நீதிமொழிகள்ல பதினாறாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம், ஒருவனுடைய வழிகள், நல்லா பாருங்களேன், ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட கூட சமாதானமாகும்படி செய்தார். ஒன்று புரியல, இந்த வசனம் பாருங்களேன். ஒருவன், ஒருவன்ற யாரு? வேதத்தை வாசிக்கிறவன், வேதத்துக்கு பயந்தவன், வேதத்தின்படி வாழ்கிறவன். அந்த ஒருவன் அவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தால், வானத்தை பூமி அண்ட சராசரி படைத்த யெகோவா தேவனுக்கு அடோனாய் ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தால் அவனுடைய சத்துருன்னு சொல்லப்பட்டிருக்கு, வேறொருடைய சத்துரு இல்லை. அப்போ அவனுடைய சத்துருன்னா ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தரை பின்பற்றுவதற்கு நிச்சயமாய் சத்துரு இருக்கத்தான் செய்வான். ஏதாவது ஒரு வழியில் சத்துரு வரும் பாருங்களேன். இப்போ ஆபீஸை எடுத்துக்கங்க, மேனேஜராக இருப்பார். ஆ அவர் வந்து கீழே கடையாந்தரத்தில் இருக்கவங்கள என்ன பண்ணுவார்? ரொம்ப அடக்கி ஆழ்வார். அடக்கிறதுக்கு ஒரு வ ஒரு வழிமுறை இருக்குது. எல்லை மீறி போகும்பொழுது அந்த கீழ் கீழ்நிலையில் இருக்கிற அந்த வேலைக்காரர்கள் மேல்நிலையில் இருக்கிற எப்படியா பார்ப்பான்? சத்ருவாக பார்ப்பான். இப்படி அநேக காரியங்கள், குடும்பமாக இருக்கட்டும், மற்ற காரியங்களாக இருக்கட்டும். இப்போ கணவன் மனைவிக்குள்ள பாருங்கள், கணவன் மனைவியை நல்ல வழியில் நடத்தினார்னா நிச்சயமாக அது சந்தோஷம். அடிமையாக நடத்தினா கணவன் தான் அவளுக்கு சத்ரு. அல்லேலூயா. அப்படியே நீங்கள் கற்பனை பண்ணிக்க, அந்தந்த எந்தெந்த காரியத்தில் எந்தெந்த காரியத்தில் நீங்கள் மற்றவர்களை கீழ்ப்படுத்துறீர்கள், மற்றவர்களை தாழ்மைப்படுத்துறீர்கள், அவங்க உனக்கு சத்ருவாக மாறிடுவாங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், உன் வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் உன் சத்ரு கூட, உன்னுன்னா உன்னை நல்லா தெரிஞ்சவன், உனக்குள்ளே பழகிறவன், அவன் சத்ருவாயே சத்ருவா இருந்தால் கூட சிநேகிதன் ஆகிடுவான். நீ சரியில்லைன்னா, அவன் வழி சரியில்லைன்னா, கர்த்தருக்குள்ள வழி சரியில்லைன்னா உன்னோட கூட இருக்கிறவனே சத்ருவாய் மாறிவிடுவான், எதிரியாய் மாறிவிடுவான். வேதத்தில் ஒரு மனுஷனை குறித்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஈசாக் ஈசாக் எடுத்துக்கங்களேன். நம்ம பார்க்குற சப்ஜெக்ட் என்ன? சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்தில் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும் இல்லையா? அவன் தான் நீதிமான்னு பார்க்குறோம். ஈசாக்கு பாருங்களேன், அவன் ஒரு ஜெபிக்கிற மனிதன், அவர் ஒரு நீதிமான். ஆதியாகமத்தில் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் பாருங்களேன், அறுபத்தி மூணு வாசிக்கிறேன். ஈசாக்கு சாயங்கால வேலையில தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான். என்ன சொல்றாங்க பார்த்தீங்களா? முற்பிதாவாகிய மூன்று பிதா இருக்கிறாங்க நமக்கு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கூப், யூதர்கள் காலத்துல. அந்த ரெண்டாம் பிதாவாக ஈசாக்கு ஜெபிக்கிற வழக்கமுடையவர். என்ன வழக்கமுடையவர்? ஜெபிக்கிற வழக்கமுடையவர். ஜெபிப்பவர் மாத்திரமல்ல, கர்த்தர் தனக்கு தந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுகிறவர். ஆதியாகமத்தில் பனிரெண்டாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனத்துல ஊர் என்ற கல்தேயர் தேசத்திலிருந்து ஆபிரகாமை அழைத்து அவருக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். பார்த்தீங்களா? இதுதான் வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு, ஈசாக்குடைய அப்பாவுக்கு வாக்குத்தத்தம். அதே வாக்குத்தத்தத்தை கர்த்தர் பாருங்களேன் யாருக்கு கொடுக்கிறாரு? ஈசாக்கு கொடுக்கிறார். உன் சந்ததிக்குன்னு சொல்லிட்டார். ஆபிரகாம் சொல்லு, உன் சந்ததிக்கு உன் பிள்ளைகளுக்கு, உனக்கு வருகிற சந்ததிகள், அடுத்தடுத்த பிள்ளைகள், நமக்கும் தான் அந்த ஆசீர்வாதம். அல்லேலூயா சொல்லலாமா? அப்போ ஈசாக்கு கர்த்தர் நினைவு கூறுகிறார் பாருங்களேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனம், உன் நான் உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரம் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்களையும் தருவேன், உன் சந்ததிக்கு பூமியில சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். ஒரே அங்கே கொடுத்த ஆசீர்வாதத்துக்கு புதுப்பிக்கிறார், ஞாபகப்படுத்துகிறார். அதை வச்சு தான் வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னு தான் அவன் தியானம் பண்ணுறான். கர்த்தரோடு பேசுகிறான். கர்த்தரோடு சாயங்கால வேலையில் சொல்லப்படுகிறது. சாயங்கால வேலை ஈசாக்கு ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறான். எப்படின்னா சாதாரண ஜெபம்ல தியானத்தோடு கூடிய ஜெபம், தியானம் பண்ணுறார். இன்றைக்கு அநேக வயதான பாஸ்டராக இருக்கட்டும், வேதம் தெரியாத ஆட்களாக இருக்கட்டும், வேதம் தெரியாத சொல்லக்கூடாது, சில பேர் இன்றைக்கி சொல்கிறாங்க, என்னத்தை கொண்ட பைபிள் ஸ்டடி பண்ணுறீங்க, ஏன் பைபிள் ஸ்டடி பண்ணுறீங்க, உட்காந்து பைபிளை படிக்கலாமே. பைபிள் அவன் படித்ததுனால தான் பரிசுத்தாவின் உதவி செய்யறனால அவன் பைபிள் ஸ்டடியே பண்ணுறான். பைபிள் ஸ்டடி இல்லையா? வேத வேதத்தில் இருக்குதே, ஆராய்ச்சி பார்த்துருக்கலாம். வேதத்தை ஆராய்ந்து பார்க்குங்களேன். யோவான் ஐந்து முப்பத்தொன்பது வாசிக்கிறோம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளாக உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆராய்ந்து பார்த்தா தான் நித்திய ஜீவன் உண்டு. ஆராய்ந்து பார்த்தா அந்த வசனத்துக்கு பயந்து நடக்க முடியும். அப்படியே வாய்ப்பாடு மாதிரி ஓ ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு படிச்சுன்னா அவன் பயப்பட மாட்டான். அந்த காலத்திலிருந்து அப்போஸ்தலர் காலத்து கூட வேதத்தை ஆராய்ஞ்சிருக்கிறாங்களே. ஐந்து ஆகமத்தை கமலியன் கற்றுக் கொடுக்கிறார். வேத பாடசாலையில் ஆராய்ந்து கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தர் எப்படி உலகத்தை உண்டாக்கினார், தேவ மனுஷன் எப்படி நடத்தினார், இஸ்ரவேல் மக்கள் எப்படி நடத்தினார்னு கமலியன் வேதாகமத்தை அவருடைய சீஷர்களுக்கு சொல்லி ஆராய்ந்து சொல்லி கொடுக்கிறார். ஏன் எஸ்ரா புத்தகத்தில் ஏழாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். எஸ்ரா வேத பாரகனாக இருந்தால் கூட அவன் தினந்தோறும் வேதத்தை ஆராய்ந்து பார்த்தானான். அப்புறம் ஆராய்ச்சி செஞ்சான். ஆராய்ச்சி செய்யணும், பரிசுத்தாவியில் ஆராய்ச்சி செய்யணும், மூளையில் ஆராய்ச்சி செஞ்சிடக்கூடாது உன்னுடைய எண்ணத்தில் அப்படின்னா அது சரிப்பட்டு வராது. ஏன் அப்போஸ்தலர் நடவடிக்கையில் பவுல் ஊழியத்தை செய்யும் பொழுது அங்கே சொல்கிறாங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கையில் இந்த தெசலோனிக்கேயர் பட்டணத்தை காட்டிலும் பெரிய பட்டணத்தை ரொம்ப டேலண்ட், அவங்க வேதத்தை ஆராய்ந்து பார்த்தார்கள். அப்போ வேதம் பைபிள் ஸ்டடி இருக்குது, ஆனால் சரியானபடி பைபிள் ஸ்டடி பண்ணணும். இன்னும் உனக்கு தோணத்தை கொண்டு வந்து பைபிள் ஸ்டடி வைக்காத, அது தப்பு. ஒரே அனுப்புறது அப்படி தான் சொன்னார். ஏன்னா பாஸ்டர் விட்டுட்டு பைபிள் ஸ்டடி பண்ணிட்டு இருக்க, படிச்சுட்டு இருக்கீங்க, ஆராய்ச்சி பார்த்துட்டு இருக்கீங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பிஹெச்டி பண்ண போறீங்க, உட்காந்து ஜெபம் பண்ணுங்க, பை டெவில் அடிங்க, காலி பண்ணுங்க. டெவில் அடிச்சதுக்காக தான் இன்றைக்கி நம்ம இருக்கிறோம், இல்லைன்னா அடிக்க முடியாது, இல்லைன்னா நம்ம இருக்க முடியாது. ஆனால் மற்றவர்களுக்கு வேதம் தெரிலன்னா உன்னுடைய கருத்துக்கு வந்து எனக்கு வைக்காத. அதாவது ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்பது வரங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு வரம் ஒவ்வொருத்துக்கு ஆப்ரேட் ஆகும் பாருங்களேன். என்னோட கூட ஊழியம் செய்கிற அருமையான என் நண்பர் ஃபெலிக்ஸ், வினோத், மற்ற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா, வினோத்னு என் தம்பி, அப்போ அருமையான பிரசங்கம் பண்ணுவார், ஆவிக்குள்ள நிரம்பி பிரசங்கம் பண்ணுவார். ஃபெலிக்ஸ் என் நண்பன், என்னோட கூட ஊழியத்தில் இருந்தவங்க, அவங்க வளர்ந்துருக்காங்க, தீர்க்க தரிசன வரத்தை உடையவர். அதுக்கு மேலே என்னுடைய பாஸ்டர் எபினேசர் ஐயா, அவர் மாதிரி யாருமே வேதத்தை பிரிக்க முடியாது. பார்ட் பார்ட்டாக பிரித்து கொடுப்பார், பாயிண்ட் பாயிண்டாக. அதே நேரத்தில் அருமையாய் பாடுவார். ஏன்னா ஒவ்வொருக்கும் ஒரு தாளந்து, உன்னோட இருக்கிற தாளந்தை கொண்டு போய் எனக்குள்ளே வைக்காத. கர்த்தர் எனக்கு தாளந்து வைத்திருந்தா கொடுப்பார். அதனால் நீ அதை பண்ணாத, இதை பண்ணாத, பைபிள் ஸ்டடி பண்ணாத, பண்ணாதன்னு சொல்லி அதை சொல்லக்கூடாது இல்லையா? உங்களுக்கு விளங்கலைன்னா நீங்கள் விட்டு விடலாம்.
அதாவது பைபிள் ஸ்டடி பண்ணணும், மக்களுக்கு ஏற்புடையதாக பண்ணணும். பரிசுத்தாவி என்ன பேசுகிறதோ அதுதான். இன்னைக்கு அநேக சபையில் பைபிள் ஸ்டடி வந்துருச்சு. ஐயா ஃபண்டு இருந்தால் என்ன வேணும் பண்ணலாம் ஐயா. இன்னைக்கு அப்படி பண்ணிட்டாயா, கவனிச்சுங்க. பணம் இருந்தால், கையில் பணம் இருந்தால், சர்ச்சில் பணம் ஃபண்டு வந்துருச்சுன்னா என்ன வேணும்னு பண்ணுறான். பைபிள் ஸ்டடி யாருக்கு பண்ணணும்? யாருக்கு பண்ணணும்? விசுவாசிகள் பண்ணணும் இல்லைன்னு சொல்ல, அதே நேரத்தில் ஊழியக்காரங்க தான் நிறைய சொல்லிக் கொடுக்கணும். ஆதிகால ஊழியக்காரங்க யாருமே பைபிள் ஸ்டடியில் உட்காரல. ஆவியானவர் உதவி செஞ்சார், ஊழியத்தை செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அதே இப்போ இந்த காலத்து வர முடியுமா? விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, இன்னும் அழகான எவ்வளோ பேர் பயங்கரமான பிரசங்கியாரெலாம் இருக்கிறாங்க. எங்கன்னா இந்த வேதத்தில் தான் எடுத்து ஆராய்ச்சி பண்ணாங்க. அறிவில் ஆராய்ச்சி பண்ணிடாதீங்க. எதில் ஆராயிங்க? ஆவியானவருக்குள்ள ஆராயிங்க. சரி போகட்டும். ஈசாக்கு பாருங்க, அப்பயே தியானம் பண்றாரு, ஸ்டடி பண்ற, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், வேதத்தை ஆராய்கிற. எதை குறித்து? தனக்கு கொடுத்த என் தகப்பனுக்கு ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தையும் கர்த்தர் எனக்கு கர்த்தர் ஈசாக்குக்கு அந்த வாக்குத்தத்தை நினைவு கூர்ந்து கொடுத்து அவர் ஆராய்த்து பண்ணி ஆராய்ந்து பண்ணி கொண்டு தியானம் பண்ணி கொண்டிருந்தாராம். அதே வாக்குத்தத்தம் ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதில் ஈசாக்குடைய பிள்ளையாக யாக்கோபு கொடுக்குறாரு பாருங்களேன், வாசிக்கலாம் பாருங்களேன். ஆதியாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் அங்கே சொல்றாங்க பாருங்க, பதிமூணு வாசிக்க. அதுக்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாக ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாக கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரவுவாய். உனக்குள் உன் சந்ததிக்குள் உன் உன் வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படும். வம்சம், சந்ததி, ஜனங்கள் எல்லாமே ஒன்றுதான். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற்றுவார். இதை அவர் செய்கிறார். எதுக்காகனா கர்த்தருடைய வேதத்துக்கு பயந்தவர் ஈசாக்கு. ஒரு உன்னோட வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் சத்துரு கூட அவனுக்கு சிநேகனாயிடுவான். பாருங்க, ஈசாக்கின் காலத்துல ஒரு பஞ்சம் வருது. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல ஆபிரகாம் காலத்துல வந்த பஞ்சம் தான் இவருக்கு வந்து பாருங்களேன். இந்த பஞ்சத்துல அவர் அமேல, அதாவது கேரார் என்ற ஊர்ல, அகிமேலேக்கினோட ஊர்ல விதை விதைக்கிறாரு. கர்த்தருக்கு கீழ்ப்படிதலான அவனுக்கு நூறு மடங்கு ஆசீர்வாதம். அதே நேரத்துல தன் மனைவி குடும்பத்தை காப்பாற்றுகிறார். அக்காலத்திலே திருமணமாகாத பெண்கள் ஒரு ஊருக்கு போனாங்கன்னா, அடுத்த ஊருக்கு பஞ்சம் போனால் அந்த பொண்ணை அந்த ராஜா எடுத்துப்பான். அபிமேலுக்கு அப்படிதான் செய்யறாரு. அகிமேலுக்கா அபிமேலுக்கா? ஆ ஆமாம்மா, அகிமேலுக்கு அபிமேலுக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அபிமேலுக்கு ராஜா, கேராருடைய ராஜா, புதிதாக அழகா இருந்த பெண்களை அவர் எடுத்துக்கொண்டு போவார். அந்த காலத்தில் அப்படிதான் திருமணமான பெண்களை தொட மாட்டார். இவர் ஈசாக்கு என்ன சொல்லிடுவாருன்னா, நான் எந்த ஊருக்கு போனால் என்னை சகோதரன் சொல்லிடு. அவங்க அப்பா அப்படிதான் சொன்னார் ஆபிரகாம். அதே மாதிரி இவனும் சொல்லுவான், ஏன்னா நான் உன்னால் நான் பிழைக்கணும், என்னை கொன்று போட்டுருவாங்கன்னு சொல்லி. அப்படி சொல்லும்போது பாருங்க, யாருமே ஒரு நாள் அந்த அருமையான அந்த அபிமேலுக்கு, அருமையான தான் சொல்லணும், ஏன்னா அபிமேலுக்கு நடந்து வரும்பொழுது ஜன்னல் வழியே ஈசாக்கு தன் மனைவியோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இவர் பார்த்து விடுகிறார். உடனே கூப்பிட்டு, ஏன் இப்படி பண்ண, இது உன் மனைவி அல்லவா, உன் தங்கச்சின்னு சொன்னேன்னு சொன்னேன். இல்லை, இந்த ஊரில் தெய்வ பயம் இல்லை, என்னை கொன்று போட்டுருவாங்க, அதனால சொன்னேன். அப்போ கூட கர்த்தர் காப்பாற்று. ஏன்னா அவனுடைய வழி, அவன் செஞ்சது தப்பு தான், ஈசாக்கு தப்பு தான், ஆனால் பயத்துனால செஞ்சிட்டான். ஆனால் உண்மையாக இருந்தான் ஈசாக்கு. உண்மையாக இருந்தா கர்த்தர் வழி பிரியமா இருந்தனால சத்துரு கூட சிநேகமாகறான். கொஞ்ச நாள் ஆனது பாருங்க, அதே தேசத்துல, கேராருடைய தேசத்துல, அபிமெலேக்கு தேசத்துல ஈசாக்கு வாழ்றார்.
யாருக்குமே தண்ணீர் கிடைக்கல, ஆனால் இவருக்கு மாத்திரம் தண்ணீர் கிடைக்குது. அறுபது நூறு மடங்கு அறுவடை செய்கிறார். எதுக்காக? கர்த்தருடைய வழியில பிரியமா இருந்தவன். அல்லேலூயா. அவன் தான் பாக்கியவனாய் காணப்பட முடியும். துறவு வெட்டுறாங்க. துறவு எங்க துறவு வெட்டினாலும் இவங்க சண்டை போடுறாங்க. சொல்றாங்க பாருங்க, ஆதியாகமம் இருபத்தாறு பதினாறுல, அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கில் மிகவும் பலத்தவனாய் காணப்படுகிறார். தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வழியில பிரியமா நடந்து பாருங்க. எந்த காரியமா இருந்துட்டோம், மற்ற மக்களை காட்டிலும் சத்துருவை காட்டிலும் நாம் பலத்தவனாய் காணப்பட முடியும். அவன் சொல்றான், நீ எங்களை விட்டு போயிடு, எங்க கூட இருக்காத, நீ என்னை விட ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டே போயிருக்கிறாய். அல்லேலூயா. ஒரு இடத்துல போய் துறவு வெட்டுறாங்க, அதை வந்து இடிக்கிறாங்க. யாரு? அபிமெலேக்குடைய ஆளார், கேராருடைய ஆட்கள். அதுக்கு இடிக்கும்போது வாக்குவாதம் பண்றாங்க. அதுக்கு பேர் வைக்கிறாரு ஏசேக்கு. ஏசேக்குன்றது எபிரேய மொழி. அதுக்கு தமிழில் பெருச்ச பேருன்னா பிரச்சனைன்னு அர்த்தம். ஒரு பிரச்சனை வருதா எகுத்து பேசிடாத. சத்துருக்கிட்ட பிரச்சனை வருதா எகுத்து பேச, பொறுமையாக போயிடுங்க. பொறுமையாக வந்துடுறார் ஈசாக்கு. ஏன்னா அவர் கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன். கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கிறவன், கர்த்தருக்கு பயந்தவன் எடுத்த உடனே பேசிட மாட்டான், நிதானிப்பான், ஒதுங்கி வந்துடுவான். அதுக்கடுத்து பாருங்க, இன்னொரு துறவு வெட்டுறாங்க. இன்னொரு துறவு, அதுக்கு பேர் சித்தனா என்று பேர் வைக்கிறார். சித்தனானா எபிரேய மொழி, பிரச்சனை மேல பிரச்சனைன்னு அர்த்தம். ஏசேக்குன்னா பிரச்சனை, சித்தனானா பிரச்சனை மேல பிரச்சனை. அமைதியா தான், எந்த வார்த்தையும் பேசல. அவன் மாத்திரமல்ல, ஈசா கூட வேலைக்காரர்கள் கூட அபிமெலேக்கு வேலைக்காரர் எதிர்த்து பேசல, அமைதியா இருந்துட்டு வந்துட்டாங்க. துறவு ஈசாக்குறது ஆபிரகாம் வெட்டின துறவு, தான் சொந்த துறவு, அவன் தேசத்துல வெட்டி இருக்கிறான். துறவு அப்படின்னு சொன்னா கேணின்னு அர்த்தம், அல்லது கிணறுன்னு அர்த்தம். கிணறு அவனுது, துருத்து போடுறாங்க, எல்லாத்துக்கும் சகிச்சு கொண்டு இருக்கிறாரு. கடைசியில் என்ன ஆகுது பாருங்களேன், இருபத்தி ரெண்டாம் வசனத்துல ஒரு துறவு வெட்டுறாரு. துறவு வெட்டும் பொழுது அதுக்கு ரெகோபோத் என்று பேர் வைக்கிறார். ரெகோபோத்ன்ற எபிரேய மொழி, ரெகோபோத் மகா பெரும் விசாலம். ரெகோபோத் என்பது மகா பெரிய விசாலம். எபிரேய மொழியில ரெகோபோத், அதுக்கு தமிழில் மகா பெரிய விசாலம். நல்லா கவனிங்க பிள்ளைகளை, கர்த்தருடைய வழியில பயந்து நடக்கிறவனுக்கு மகா பெரிய விஸ்தாரமான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். எல்லாத்துலேயும் ஊழியமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், ஆபீஸாக இருக்கட்டும், பயணங்கள் இருக்கட்டும், மற்றவர்களை சந்திக்கிற காரியங்கள் இருக்கட்டும், பெரிய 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 சந்திக்கிற காரியத்தில் நம்ம தான் பெரிய ஆளாக வந்து நிற்க முடியும். அந்த ஆசீர்வாதத்தை பார்த்துட்டு பாருங்க நல்ல பிள்ளைகளை. அவன் வந்து சொல்றான், அபிமெலேக்கு வந்து சொல்றான், நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆதியாகமம் இருபத்தாறு இருபத்தெட்டுல அதற்கு நிச்சயமா கர்த்தர் உம்மோடு இருக்கிறார். நல்லா, நிச்சயமா கர்த்தர் உம்மோடு இருக்கிறார். இருபத்தி ஒன்பதாம் வருஷத்துல நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். எதனால் அந்த பேர் வந்து சொன்னது யாரு? சொன்னது தேவனை தெரியாதவன். தேவனை யாருன்னு தெரியாதவன் எதிரி அபிமெலேக்கு. ஈசாக்கு தேவனை ஆசீர்வதிக்கிறதை பார்த்துட்டு எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியுமா? வாங்க உடன்படிக்கை செய்து கொள்ளலாம். தேவ பிள்ளையே, இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் ஒற்றுமையா இருக்கிறீங்க? வேலை ஸ்தலத்தில் ஒற்றுமையா இருக்கிறீங்களா? வேலை செய்கிற ஒரு கிறிஸ்தவ ஸ்தலத்தில் வேலை செய்கிறீங்க, ஒற்றுமையா இருக்கிறீங்களா? இல்லை எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் ஒற்றுமையா இருக்கிறீங்களா? இல்லை சபையில தான் விசுவாசிகள் ஒற்றுமையா இருக்கிறாங்களா? கர்த்தருடைய பேரை கெடுக்கிறதுன்றே இன்னைக்கு இருக்கிற விசுவாசிகள்.
இங்க பாருங்களேன், ஈசாக்கு எந்த அளவுக்கு கர்த்தருக்கு பிரியமா நடந்திருந்தால் அவன் வழி கர்த்தருக்கு பிரியமா நடந்தல. சத்துரு வந்து சிநேகமான சத்துரு யாரு? அபிமெலேக்கு. அபிமெலேக்கு அவனுடைய ஆட்களை வந்து இவனுடைய சிநேகம் பண்றாங்க. நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே, நீ நிச்சயமா கர்த்தர் உன்னோடு இருக்கிறாரே அவன் சொல்றான், அந்நியன் சொல்றான். வழிப்போக்கர்கள் நம்மளை ஆசீர்வதிப்பார்கள் என்று நீதிமொழிகளை வாசிக்கிறோம், சங்கீதத்தில் வாசிக்கிறோம். தேவனை யார் என்று தெரியாதவனே ஈசாக்குடைய ஆசீர்வாதத்தை பார்த்து கர்த்தர் உன்னோடு இருக்கிறாருங்க, எங்களோட கொஞ்சம் தொழாமை பாராட்டுங்க. இன்றைக்கு நாம் எத்தனை பேர்ல தொழாமை பாராட்டிருக்கிறோம்? எத்தனை பேர் நண்பர்களா இருக்கிறோம்? இன்னைக்கு கிறிஸ்தவனை பார்த்தாலே எரிச்சலாகிறது காரணம் என்ன? ஒரே ரொம்ப பரிசுத்தவான் மாதிரி அப்படியே ஆகா ஓகோன்னு சொல்லுவோம். காண்கின்ற சகோதரத்தில் அன்பு காட்டியா முதல்ல ஒன்று யோவான் புத்தகத்துல காண்கின்ற சகோதரன் எப்படியா இருக்கட்டும், அவன் ஏழையா இருக்கட்டும், பணக்காரா இருக்கட்டும், வாட்ச்மேனா இருக்கட்டும், கிளர்க்கா இருக்கட்டும், பிச்சைக்காரனா இருக்கட்டும், அவனிடத்தில் அன்பு காட்டு. அவனிடத்தில் அன்பு காட்டாத காணாத இயேசு இடத்துல எப்படியா உன்னால் அன்பு காட்ட முடியும்? சிந்திச்சு பார்க்கணும் தேவனுக்கு பிரியமான பிள்ளை. இன்றைக்கு ஊழியக்காரங்கன்ற பேர்ல அட்டுழியம் இல்லையா? விசுவாசிகள் நாற்பட்டு வருஷம் நாற்பது வருஷம் விசுவாசன்ற பேரில் அட்டுழியம். ஒரு சபையில் ஒரு நாற்பது வருஷம் விசுவாசம் இருந்துச்சுன்னா புதுசாக ஒரு விசுவாசி அற்பமாக பார்க்கும். நான்லாம் நாற்பது வருஷம் தெரியுமா, என்ன கிழிச்ச நாற்பது வருஷத்தில் ஒரு பாடல் பாட தெரிஞ்சுதா? உண்மையாக இயேசுவிடத்தில் பேச தெரிஞ்சுதா? பரிசுத்த ஆவி உனக்குள்ள இருக்கிறாரா? அதெல்லாம் யோசிக்கணும்ல. புதுசாக வர விசுவாசியை நோண்டி அவனை அனுப்பிடுறது இன்னைக்கு சபையில். ஏன்னா தொழாமை பாராட்ட முடியல. ஏன்னா நீ வேதத்தை தியானிக்கல, பரிசுத்தாவின் உன்னோடு இல்லை. இதான் பிரச்சனை. அல்லேலூயா. நிறைய பேர் இந்த மாதிரி மெசேஜை கேட்டுட்டு என்ன குரூப்பில் லெஃப்ட் ஆகி போட்டாங்க. லெஃப்ட் ஆகி போ, ரைட் ஆகி போ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பரிசுத்தாவி என்ன பேசுகிறார் என்ன பேசுவது என்ன வழக்கம். சரி, நன்றாக கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை. இன்றைக்கு நாம் கற்றுக்கொண்ட பாடம் என்ன? ஈசாக்கு கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்தார். அதனால ஒரு வாழ்க்கையில துறவு என்று சொன்னால் பரிசுத்த ஆவி என்று சொன்ன வேதம் அவரை துறவு என்றே சொல்லப்பட்டிருக்கு. வேத வே துறவு என்று சொல்ல பரிசுத்தாவி என்று வேதம் காண்பிக்கிறது. தண்ணீர் என்று சொல்ல பரிசுத்தாவி, கேணி என்றால் பரிசுத்தாவி, கிணறு என்றால் பரிசுத்தாவி. ஏசாயா புத்தகத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நீங்க உங்களை ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மொண்டு கொள்ளுங்கள். எங்கிருந்து மொண்டணும்? கிணத்துல தண்ணி இருந்தால் தான் மொண்டு முடியும். அல்லேலூயா. அதனால பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளுங்கள். உள்ளத்தில் பெற்றுக்கொண்டு சும்மா இருக்காதீங்க, அதை எடுத்து பயன்படுத்துங்கள். அந்நியர்கிட்ட முறைச்சிக்காதீங்க, கோபித்துக் கொள்ளாதீங்க. தேவனை தெரியாத கோபித்துக் கொள்ளாதீங்க. அப்படி கோபித்துக் கொண்டால் அவனுக்கு பகைஞனாயிடுவான். அவனை கர்த்தருடைய வழியில் நடந்து பாருங்க, அவனுக்கு சிநேகிதன். எப்பொழுது சிநேகிதனாவான்? இரவும் பகலும் வேதத்தை தியானித்து பாக்கியவனாக இருந்தால் மட்டும்தான் மற்றவர்கள் நமக்கு சிநேகிதனாக முடியும், ஆட்களை அறுவடை செய்ய முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், வருமானங்கள், உங்கள் ஊழியங்கள், உங்கள் வாலிப பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள், வயதான தாய் தமிழ் யாவரையும் கர்த்தர் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.